எல்லாரும் நான் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்திருக்கிறேன், புரியுதுங்களா? ஒரு இந்த ஊர் ஆள் தான் நானும். நம்ம வந்து எல்லாரும் ஒரு ஒரு கட்சியில் நீங்கள் ஓட்டு போடுவீங்க. ஏன்னா அரசியல் இல்லாமல் ஒரு பொழுதும் இல்லை.
இல்லை.
அரசியல் தான் ஒவ்வொருடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுறது. நீ சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து, வாங்குற ஷாம்புலேருந்து, குளிக்கிற சோப்புலேருந்து எல்லாமே அரசியல் இருக்குது. அதை நம்ம அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஆதி தமிழர்கள் தான். ஆதி தமிழர்கள், பழங்குடி மக்கள், ஆதி தமிழர்கள். சக மனிதனுக்கு வரக்கூடிய உரிமைகளை உங்களுக்கு வரணும். இப்போ உங்களுக்கு வரக்கூடிய உரிமைகள் வந்து யாரோ பறித்து யாரோ சாப்பிட்றாங்க.
ஆமாம், உண்மைதான்.
ஆனால் தான் நான் முன்னாடி கூட வந்து யாருன்னா 10வது 12வது படித்த பசங்க யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள், அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு திட்டங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி மூலிமா நாங்கள் வந்து உறுதுணையாக நின்று உங்களுக்கு வாங்கி தரோம்னு சொல்கிறோம். உங்களுக்கே தெரியாது, இந்த இருக்கிற தெருவில் இருக்கிற பிரச்சனை பஞ்சாயத்து ஆஃபீஸில் அதிக பிரச்சனை நான் தான் முன் வைக்கிறேன். உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் வந்து விளம்பரத்துக்காக அரசியல் பண்ணுவாங்க. நான் அப்படி பண்ணுறது இல்லை. கிளார்க் ஆஃபீஸில் போயிட்டு இங்கே இருக்கிற குப்பைகளை தான் நான் கேட்டேன். இங்கே இருக்கிற மக்களும் ஒரு சாதாரண மனிதர்கள் தானே, அவங்களுக்கு ரெண்டு கை ரெண்டு கால் தானே இருக்குது. ஏன் சக மனிதனா நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க? இங்கே இருக்கிற குப்பைகளை அள்ளுங்க, அள்ளிட்டு எடுத்துட்டு போங்க. பிளாஸ்டிக் தனியாக, இந்த குப்பைகள் தனியாக எடுங்கன்னு சொல்லிட்டு அதை யாருமே அவங்க கருதலை. ஏன்னா நீங்கள் மக்கள் என் கூட நிற்கல, நான் ஒரே ஆள் தான் எல்லாத்துக்கும் போராடுறேன்.
ஆமாம்,
அங்கே நாம் தமிழர் கட்சி கொடி ஒன்று ஏற்றிட்டு உங்களுக்காக தான் நான் களத்தில் நிற்கிறேன்.
ஆமாம்.
ஏன்னா நீங்கள் வந்து இதை வந்து யாரோ ஒருத்தர் பேசுகிறாரு, எங்கேயோ போகிறாரு. நம்ம இன்னைக்கு வயிறு வலிக்கு உங்களுக்கு மாத்திரை இன்றைய காலத்தை தான் பார்க்குறீங்க. நாங்கள் எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் நாங்கள் முன்வைக்கிறோம். நாளை வர தலைமுறைகளுக்கு இந்த குழந்தைங்களுக்கு எந்த கேள்விக்குறி இல்லாமல் வாழணும். உங்களுடைய காலங்கள் முடிஞ்சிச்சு. நீங்கள் வாங்கிட்டு சாப்பிட்டு என்னென்னவோ நீங்கள் வந்து ஓட்டு போட்டிருப்பீங்க.
எங்களுக்கு முடிஞ்சு போச்சு,
ஓட்டால் போட்டு என்ன தீர்மானம் வந்தது உங்களுக்கு?
ஒன்றும் கிடையாது.
ஒன்றுமே கிடையாது. இப்படியே தானே இருக்கிறீங்க காலத்துக்கு, அப்படியே இருக்கிறீங்க.
இல்லை, அப்படியே தான் அடிப்படையாக இருக்கிறோம்.
அப்போ இன்னும் காலமும் இதே மாதிரி ஓட்டு போட்டுட்டு இதே மாதிரி உங்க பிள்ளைங்களும் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் பார்த்தாலும் ஏறல, அதுங்களும் அதே மாதிரி அடிப்படையாக இருக்குது.
இப்போ குடிக்கிற தண்ணி இங்கே வரலன்னு ஒரு பிரச்சனை எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்,
குடிக்கிற தண்ணி சுத்தமாக வரல,
வரல. இதோ வந்துச்சு, நின்று போச்சு. இன்னும் குடிக்க கூட குடிக்கல தண்ணியை.
நின்று போச்சு. ஏன் வரல? ஏதாவது வந்து வார்டு நம்பர் வந்து பார்த்தாங்களா?
வார்டு நம்பரும் வரல, தலைவர் அன்னைக்கு சொல்லி பார்த்துட்டான்.
யாரும் வரல.
அவங்களும் யாரையும் எதுவும் கவனிக்கல. என்ன பண்ண சொல்கிறான்?
இங்க இருக்கிற வேலை செய்யறதை விட்டுட்டு ஸ்டேடி தூள போய் குப்பை அள்ளுறாங்க, அது தெரியுமா?
சரியா,
ஸ்டேடி தூள வேலை செய்யறாங்க. அதுக்கு வந்து பிரச்சனை பண்ணி நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். தீர்வு இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து குப்பை எடுக்க முடியாத கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு ஏன் போய் குப்பை எடுக்கிறீங்க?
நாங்கள் தான் நண்டு ஓடு நக்க ஓடலாம் கொட்டுறோம் தானே.
அவங்க கேட்டா வரி கட்டுறோம்னு சொல்றாங்க. ஏன் நீங்க கட்டலையா வரி? எதில் கட்டுறீங்க?
ஏன் கட்டல?
சோப்புல கட்டுறீங்க, அரிசியில கட்டுறீங்க. நீங்க செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாய் கடையில கொடுக்கறதுல இருந்து வாங்குறதுல இருந்தும் ஏன் சாராய கடையில கொடுக்குறீங்களே?
மொத்தத்தான் வரிதான்.
அந்த சாராய கடையிலே அவங்க அந்த கொடுக்குற பணத்துல தான் அரசாங்கம் நமக்கு வந்து இது பண்றான்.
ஆமாம்,
அமைச்சருங்க சாராய கடை வச்சிருக்கிற முதலமைச்சருக்கு நீங்க ஓட்டு போட்டா எங்கிருந்து நாடு நல்லா இருக்கும்? ஒன்னும் நல்லா இருக்காது.
நடிகரை பார்த்து கவர்ச்சி அவன்லாம் எதனா போராட்டத்துக்குள்ள வருவானா?
இல்லை, வர முடியாது.
இன்னைக்கு நாளைக்கு சொல்லுங்க, நாம் தமிழ் கட்சி 100 பேருங்க நிற்பான் உங்களுக்கு பாதுகாப்பா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ வந்து நாங்கள் தீர்வு பண்ணிடுறோம், தண்ணிக்கு பிரச்சனைக்கு சாயந்தரம் வர வைக்கிறேன், புரியுதுங்களா? நாங்கள் எங்களுடைய நாம் தமிழ் கட்சி உறவுகள் எல்லாம் வந்து நிற்பாங்க. முறை பிரகாரம் என்ன பண்ணணுமோ அது பண்ணுவாங்க. எங்களுக்கு நீங்க கூட துணையா இருங்க. துணையா இருக்கிறது இல்லை, நாங்கள் உங்களுக்கு துணையா இருக்கிறோம்.
இருக்கிறோங்கண்ணா.
நீங்க செலுத்துற வாக்கு வந்து மக்களுக்காக யாரு கூடயும் கூட்டணி வைக்காம மக்களோட மக்கள் தனித்து, நான் 10 முறை நின்று தோத்தாலும் பரவாயில்ல, நான் விழுந்தாலும் பரவாயில்ல, மக்களை நம்பி தனியா நிற்கிறார். உங்களை தூக்கி போய் எங்கேயும் அடமானம் வைக்கல, புரியுதுங்களா?
இல்லை.
இப்போ வந்து விஜய் ஆரம்பிச்சாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் சொல்லிட்டாரு. அதுலயே வேறுபாடு ஆகி போச்சு. திராவிடம்னா என்னன்னு தெரியாத வந்துக்கிற ஆந்திராக்காரனுக்கு ஹிந்திக்காரனுக்கு வேலையை கொடுக்கறதுக்கு அவன் முன்னாடி வந்து போராடுறான் விஜய்.
ஆ.
அப்ப இங்க படிக்கிற பசங்களுக்கு வேலை என்ன ஆச்சு?
இல்லை.
அப்ப உங்களுடைய இருக்கிற அந்த எஸ்டி இருக்கிற கோட்டாவில் இருக்கிற உரிமைகள், உங்களுடைய வேலை உரிமைகள்லாம் எங்க போகுது?
அதெல்லாம் யாரும் சாப்பிட்றாங்க.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு விழிப்புணர்வு நாங்கள் ஏற்படுத்துவோம், உங்களுக்கு கூட துணையா நிற்போம். அப்ப நீங்க என்ன பண்றீங்க? ஒற்றுமையா நின்று போடுற ஒரு ஓட்டு நம்ம தமிழ் மக்களுக்கு, நம்ம தமிழ் மகனுக்கு போடுங்க. சாதாரண ஆடு மாடு மேய்க்கிற இடத்துல இருந்து தான் வந்தாரு அவரு, சீமான் அண்ணன், புரியுதுங்களா?
ஆமா.
அவர் வந்து சாதாரண ஏதோ ஒரு நடிகனோ இல்லை ஒரு அரசியலோட பிள்ளைங்களை வாரிசோ இல்லை பெரிய ஒரு திரை கவர்ச்சி ஒரு அரசியல் பின்புலத்திலேயோ ஒரு பெரிய பணக்காரனோ இருந்து வரல.
இல்லை.
தெருமுனையில அங்கங்க நின்று நின்று கத்தி கத்தி இது மாதிரி மக்கள் பிரச்சனை பேசி பேசி அவர் மேல பல வழக்குகள் பாருங்க. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை கல்லு மரத்துல ஏறி கல் இறக்கி மக்களுக்கு கொடுக்குறாரு. அவரே ஏறினார் மரத்துல. இத மாதிரி ஏதாவது நடிகர் ஏற சொல்லுங்க, ஒரு ஸ்டாலின் ஏற சொல்லுங்க, ஒரு விஜய் ஏற சொல்லுங்க, ஏற மாட்டான்.
ஐயா அப்படியே ஏறுவாங்க.
ஏன்னா சாதாரண மனிதனா உங்களை மாதிரி ஒரு ஆள் வரவனா நம்ப மாட்டீங்க.
பாதி மரம் ஏறாங்களா பாரு.
இப்ப நான் பேசணும் நம்ப மாட்டீங்க. இப்போ ஒரு கார் வெள்ளை கார் வந்ததுன்னா அவன் வெள்ளையா வந்தானா வந்துட்டான்பா நம்ம பிரச்சனை தீர்க்கறதுக்கு போயிடுவீங்க.
அதெல்லாம்
உங்களை பலியாக்குவானே தவிர உங்களை பாதுகாப்பா இருக்க மாட்டான், உங்களுக்கு இதுவா இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டாங்க.
அதனால அடிப்படை வசதிகளை நமக்கு தேர்வு நல்லா சுத்தமா இங்க செஞ்சு தரணும். சாலை வசதிகள் நல்லா இருக்கணும். சாயந்தரம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் வருவாங்க. உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க முன்வைங்க. எங்களுக்கு இந்த தீர்வுகள்லாம் நீங்க சரி செஞ்சீங்கன்னா இங்க நாங்க நாம் தமிழர் கட்சி கொடி ஏத்துறோம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அந்த பிரச்சனைக்கு நாங்க நாம் தமிழர் கட்சி இருக்கோம். ஆனா நியாயமான விஷயத்துக்கு உட்பட்டு தான் இருக்கும்.
நீ இருக்கிற பயம் கிடையாது.
நான் இருக்கிறன்றதுல நாம் தமிழர் கட்சி இருக்கும். அதுவும் செந்தமிழ் அண்ணன் சீமான் என்ன சொல்றாருன்னா, இதை மாதிரி மக்களுக்கு தேர்ந்தெடுத்து பழங்குடி தமிழர்கள் தான் சொல்லணுமே தவிர திராவிடர்கள்ன்ற வார்த்தையே யூஸ் பண்ணக்கூடாது இல்லைங்களா? மூத்த குடி தமிழ் மக்கள் அதை வந்து இந்த விழிப்புணர்வே தெரியாத உங்களுடைய மனப்பான்மையை நீங்க தாழ்ந்து போயிட்டு தாழ்ந்து போட்டுன்னு சொல்றதுனால தான் உங்களை தாழ்த்தி முன்னத்தவன் மேல இருக்கிறான்.
ஆமா.
அதனால சக மனிதனா பாரு, எவனுக்கும் நீ தாழ்ந்தவன் கிடையாது, எவனும் உனக்கு நீ யாருக்கும் உயர்ந்தவனும் கிடையாது, சக மனிதனா பாருன்னு சொல்றாரு அண்ணன். அதனால நாங்க வந்து உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்கான விஷயத்துக்கு நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே துணை இருக்கும். ஆனா நீங்க செலுத்த வேண்டியது ஒரே ஒரு இது, தனியா நிக்கிற மக்கள் பிரச்சனையோட கூட நிக்கிற அண்ணனுக்கு வாக்கு செலுத்துங்க.
நாங்கள் வந்து வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டோம், புரியுதுங்களா? உங்களுடைய வாழ்க்கைக்கு துணையாக நிற்போம். படிக்கிற பசங்க நல்லா மேலோங்கி ஒரு அரசாங்க வேலைக்கு உண்டான வழியை வகுத்து தருவோம். தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்போம். இதில் வந்து இப்போ நீங்கள் 2 கோரிக்கை வச்சுருக்கிறீங்க. ஒன்று தண்ணி பிரச்சனை, இன்னொன்று குப்பை பிரச்சனை, இன்னொன்று இந்த சாலை பிரச்சனை.
தண்ணி பிரச்சனை தாங்க ரொம்ப. ஆமா.
மழை நாள் ஆனால் இந்த டிச்சிக்காவை எடுக்கிறேன்னு சொன்னாங்க, எடுக்கல.
ஐயோ, எங்க வீட்டு பக்கம் தான் வெள்ளமே.
அது அந்த அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் சாயந்தரம் ஒரு 3 ஒரு பேப்பரில் எழுதுங்க. இது சீமான் செந்தமிழ் சீமான் தலைமை கழகத்துக்கு வரைக்கும் நம்ம போகிற அளவுக்கு பண்ணிடலாம். இங்கே ஒரு பெரிய இதுவாகலாம். இன்னொரு விஷயம் கேட்டுங்க. இன்னைக்கு நான் சொல்றது செவடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி நினச்சிக்காதீங்க.
ஐயோ, அதெல்லாம் ஆ.
இல்லை சொல்கிற விஷயத்தை கேளுங்க. இங்கே சுற்றி இருக்கிற பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்காரன் வந்துட்டான்.
ஆமா, வந்துட்டாங்க தான்.
அவனுக்கு இதை மாதிரி சின்ன சின்ன குடிசை வீடுகள் இருக்கிறதுனா அதை உடனே அப்புறப்படுத்துகிற வேலை தான் அவங்களுடைய வேலை. உங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து ஃபுட்பால் ஸ்டேடியம் வந்துருக்கிறான்.
காலி போயிடுறாங்க.
உள்ள இருக்கிறவன் பூரா சுற்றி நம்மள யாருக்கும் உயர்ந்தவனும் கிடையாது, சக மனிதனா பாருன்னு சொல்றாரு அண்ணன். அதனால நாங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்கான விஷயத்துக்கு நாம் தமிழ் கட்சி என்றைக்குமே துணை இருக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் செலுத்த வேண்டியது ஒரே ஒரு இது, தனியாக நிற்கிற மக்கள் பிரச்சனையோட கூட நிற்கிற அண்ணனுக்கு வாக்கு செலுத்துங்க. நாங்கள் வந்து வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டோம், புரியுதுங்களா? உங்களுடைய வாழ்க்கைக்கு துணையாக நிற்போம். படிக்கிற பசங்க நல்லா மேலோங்கி ஒரு அரசாங்க வேலைக்கு உண்டான வழியை வகுத்து தருவோம். தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்போம். இதில் வந்து இப்போ நீங்கள் 2 கோரிக்கை வச்சுருக்கிறீங்க.
ம்.
ஒன்று தண்ணி பிரச்சனை, இன்னொன்று குப்பை பிரச்சனை, இன்னொன்று இந்த சாலை பிரச்சனை.
தண்ணி பிரச்சனை தாங்க ரொம்ப. ஆமா.
மழை நாள் ஆனால் இந்த டிச்சிக்காவை எடுக்கிறேன்னு சொன்னாங்க, எடுக்கல.
ஐயோ, எங்க வீட்டு பக்கம் தான் வெள்ளமே.
அது அந்த அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் சாயந்தரம் ஒரு 3 ஒரு பேப்பரில் எழுதுங்க. இது சீமான் செந்தமிழ் சீமான் தலைமை கழகத்துக்கு வரைக்கும் நம்ம போகிற அளவுக்கு பண்ணிடலாம். இங்கே ஒரு பெரிய இதுவாகலாம். இன்னொரு விஷயம் கேட்டுங்க. இன்னைக்கு நான் சொல்றது செவடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி நினச்சிக்காதீங்க.
ஐயோ, அதெல்லாம் ஆ.
இல்லை சொல்கிற விஷயத்தை கேளுங்க. இங்கே சுற்றி இருக்கிற பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்காரன் வந்துட்டான்.
ஆமா, வந்துட்டாங்க தான்.
அவனுக்கு இதை மாதிரி சின்ன சின்ன குடிசை வீடுகள் இருக்கிறதுனா அதை உடனே அப்புறப்படுத்துகிற வேலை தான் அவங்களுடைய வேலை.
ம். ம்.
உங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து ஃபுட்பால் ஸ்டேடியம் வந்துருக்கிறான்.
காலி போயிடுறாங்க.
உள்ளே இருக்கிறவன் பூரா சுற்றி நம்மளுக்கு இந்த ஜி ஸ்கொயர்ன்ற கார்பரேட் கம்பெனிக்காரன் சூரியன் கட்சியில் இருக்கிறவன் வந்து உள்ளே நுழைஞ்சிட்டான்.
ஆ ஆ.
மேலே குப்பெல்லாம் 80 ஏக்கர் சுற்றி நம்மளை சூழ்ந்துட்டான். இங்கே நாகரிகமாக இல்லாத ஒரு குடிசை வரமா இதை தூக்கி போடு, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல அடுக்கு இதுல போட்டு கட்டிடுன்னு கட்டி கொடுத்துருவான்.
ஆ ஆ.
அன்னைக்கு எவனும் வரமாட்டான். இப்போ நான் வந்து பேசிட்டு போனால் நாளைக்கு வருவான் பாரு எல்லாம். இங்கே நாம் தமிழ் கட்சின்னு ஒன்று வந்ததுன்னா அடுத்தது வந்து உங்களை எப்படி எப்படி திசை மாத்திரமோ அப்படி எப்படி வருவான். உங்களுக்கு என்ன பிரச்சனை, வா நான் பார்த்துக்கிறேன், ஒரு குவார்டர் ஒரு பிரியாணி, வா உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் தண்ணி தரேன் பண்ணுவான்.
ஆமா.
இது இந்த அன்றாட வயிற்றுக்கு உண்டான செலவு நீங்கள் பார்த்துக்கிறீங்க. நான் எதிர்காலத்தை நோக்கி நாங்கள் பேசுகிறோம்.
ம்.
இந்த குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா இந்த மக்களோட பிரச்சனைக்கு நம்ம கூட யார் துணையாக இருக்கிறாங்களோ அவங்கள பாருங்க.
ம்.
இங்கிருந்து வந்துட்டான் இவன் பிரச்சனைக்கு உண்டானவன், அங்கிருந்து வந்துட்டான் நம்ம மக்கள்ல உண்டானவன்னா அதை மாதிரி ஒருபோதும் நினைக்காதீங்க.
அதெல்லாம் நம்ப கூடாது. அதெல்லாம்
நியாயமான கோரிக்கை உட்பட்டு இங்கே நாம் தமிழ் கட்சி நிற்கும்.
ஆமா.
நானே நாளைக்கு இந்த கட்சியில் இல்லைன்னா கூட உங்கள் பிரச்சனைக்கு வந்து இந்த உண்மையான பிரச்சனைக்கு வந்து நிற்கும்.
ஆமா.
புரியுதுங்களா? அதனால் வந்து நீங்கள் சாயந்தரம் எல்லாம் ஒற்றுமையாக இதே மாதிரி கும்பலாக இருங்க. ஒரு உறுப்பினர் சேர்க்கை முகாமும் இங்கே போடுங்க. எல்லாரும் இது பண்ணுங்க. தண்ணி பிரச்சனை கண்டிப்பாக வந்துடும்பா. நாங்கள் தலைவர்கிட்ட நாங்கள் போய் பேசிக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு 4 பேரும் 3 பேரும் முன்னிலிருந்து எடுத்து வாங்க. இங்கே டேங்கே பெருசாக கட்டுற அளவுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம். புரியுதுங்களா? இங்கே பெரிய டேங்கே நம்ம கட்டி தரணும். உங்களாம் அங்கெல்லாம் போய் திறந்து கூடாது. உங்களுக்கு நீங்கள் டேங்க் திறந்து விட்டு நீங்களே ஒரு சாவி வாங்கி நீங்களே திறந்து விடுற அளவுக்கு நம்ம பண்ணிக்கணும். உங்களுக்கு நிறைய உரிமைகள் இருக்குதுப்பா, நிறைய உரிமைகள். இப்போ இந்த குடும்பத்தில் 10வது படிச்சவங்க இங்கே யாராவது ஒரு பசங்க இருக்காதா 10வது பாஸ் பண்ணுவாங்க?
இருக்கிறாங்க.
அந்த அரசாங்க வேலையை எவனோ ஒருத்தன் எடுத்து சாப்பிட்றான். அதனால சரிப்பா, அதனால நாம் தமிழ் கட்சி என்னைக்கும் துணையா இருக்கும். நீங்க ஒற்றுமையா இருங்க. இப்போ நாங்கள் போன பிறகு எல்லாருமே இப்போ இதுதான் நாம் தமிழ் கட்சி எங்கே போய் பிரச்சனையை அட்டன் பண்ணுதோ அந்த பிரச்சனைக்கு அப்புறம் வந்து இங்கே வந்து நிற்பான். ஏன்பா அவன் வந்து ஒரு ஆள் வந்து கத்திட்டு போயிட்டான், நீங்கள் வந்து போறீங்க, நான் பண்ணி தரேன்டா வாடான்னு ஒரு காரில் வரவனை நோக்கி எல்லாம் பயணிச்சு போயிட்டு அவங்ககிட்ட பணம் இருக்குது, சரக்கு இருக்குது, கூப்பிட்ற நேரத்துக்கு அவர் வருவார்னு நினைக்காதீங்க. கூப்பிட்ற நேரத்துக்கு உண்மையான உண்மை குரலுக்கு குரல் கொடுக்கறது நாம் தமிழ் கட்சி சீமான் மட்டும்தான். ஏன்னா அவருக்கு நினைச்சாருன்னா இப்போ கூட்டணி வச்சுட்டு போகலாம், பணம் வச்சுட்டு போகலாம்.
ஆமா.
விழுந்தாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, நான் செத்தே போறேன், அடுத்த தலைமுறை வந்து இந்த ஆட்சி அமைக்கிட்டோம்னு நிற்கிறான். அதை மாதிரி யார் நிற்கிறாங்க? ஒருத்தவன் சொல்லுங்க, ஒரு ஆள் சொல்லுங்க.
இருக்க மாட்டாங்க.
விஜய்லாம் வந்து நடிக்கிறது பேசக்கூட தெரியல மக்கள் பிரச்சனையை. எல்லாம் விஜய் வந்துட்டாரு, எம்ஜிஆர் வந்துட்டாரு, இன்னும் அந்த காலத்துல இருந்து இன்னமும் இருந்தா அப்புறம் நம்ம நாடு எங்கேருந்து உருப்படும்? குடிக்கு நான் போடுறேன் அப்படின்னு ஒரு உறுதியை நம்ம எடுத்துக்கணும்.
அந்த மாதிரி தான் உறுதியா போனோம்.
இப்போ நீ வந்து பார்த்துக்க, ஸ்டாலினுக்கு சாராய ஃபேக்டரி இருக்குது, உங்களுக்கு தெரியுமா?
ஆ இருக்குது.
ஒயின்ஸுக்கு நடத்துறது அவங்க தான்.
அவங்க தான்.
அதே மாதிரி எடப்பாடி குரூப்ல ரெட்டால கட்சி வச்சிருக்கவங்களும் அவங்களும் சாராய ஃபேக்டரி வச்சிருக்காங்க.
ஆமா.
திருடனையும் திருடனையும் ஒன்னா வச்சுட்டா நீ ஒரு பக்கம் திருடுற இந்த தெருவில், அடுத்த முறை ஒண்ணு வச்சா நீ இந்த பக்கம் ஒரு பக்கம் திருடுற, இப்படியே தானே போயின்னு இருக்குது. இதுல இடையில முட்டு கொடுக்குறது இந்த கட்சிங்க, இந்த ஜாதி கட்சிங்க, இந்த கட்சி, இந்த எல்லா கட்சியும் வந்து முட்டு கொடுக்குறது.
ஆமா.
முட்டு கொடுத்து இவனை ஒரு பக்கம் தூக்குறது, இவனை ஒரு பக்கம் தூக்கி கொடுக்குறது, இப்படியே தான் வாழ்ந்தது. ஆனா நம்ம அப்படியே கீழவே இருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, 203 பேர், நல்லா புரிஞ்சு, 203 பேர் போலீஸ் அதிகாரி வேலை எடுத்திருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, ஐபிஎஸ்ஸா இருக்காங்க. 203 பேர்ல 13 பேர் தான் தமிழ் ஆளு. மீதி இருக்கிறவங்க எல்லாம் வட மாநிலத்தாள், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இது மாதிரி இருக்கிற ஆளு.
இருக்கிறாங்களா?
அப்ப எங்க இன்னும் இவனுங்களையே வர வச்சிட்டா இந்த திராவிடர் யார்? இவங்களாம் ஆந்திரா ஆளு. ஆந்திரா முதலமைச்சர் ஆண்டா இப்ப நான் அவன் தானே ஆளுவான்.
ஆமா.
இப்ப இங்க இருக்கிற தலைவர் வந்தாருன்னா, இப்ப இவர் தலைவர் ஆயிட்டாருன்னா இங்க இருக்கிற தெருவு தான் சுத்தம் படுத்துவார். முதல்ல நம்ம இருக்கிற இடத்த நல்லா பண்ணணும் தான் அவரு எதிர்பார்ப்பாரு.
ஆமா. ம்.
அதனால நம்ம ஆந்திரா முதலமைச்சரை நம்ம வர வச்சுட்டா அவங்க வெளி மாநிலத்து ஆளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு, தமிழ் ஆளெல்லாம் மதிக்க மாட்டாங்க.
ஆமா. கிடையாது.
அதனால தான் நம்ம மொழியிலேருந்து முதல்ல வெளியேற்றிடணும்.
அந்த வேலையை அவங்க நடத்துகிறாங்க. அதுக்கு ஒருபோதும் வந்து இந்த திரை கவர்ச்சி, இந்த சாராய கவர்ச்சி, இந்த ஜாதி கவர்ச்சி, இந்த மத கவர்ச்சி, இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு தமிழராக ஒன்றாக இருங்க. நான் பேசுகிற மொழி அம்மா தமிழ், இதுதான் எங்களுடைய உயிர் மூச்சு. நீ இங்கேருந்து நீ உலகம் நீ வெளிநாட்டுக்கு போயிட்டுனா நான் இந்த ஜாதின்னு சொன்னால் தெரியாது, இந்த மதம் சொன்னால் தெரியாது, இந்த சாராய ஃபேக்ட்ரி முதலமைச்சர் சொன்னால் தெரியாது. நீ பேசுகிற மொழி தமிழ், தமிழன், இதுதான் அவங்க அடையாளத்தை நம்ம யாருன்னு முதல்ல உணர்ந்துடணும். நம்ம யாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த இதுல வந்து நம்ம இது பண்ண முடியாது.
அதான் ஆந்திரா கூட தான் போகிறேங்கண்ணா, ஆந்திரா கூட தான் போகிறேன். அவங்க பேசுகிற மொழி நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியுது, நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியல.
சரி, இனி வரும் இதுல ஒற்றுமையா இருங்க. உங்களுடைய இது நான் நைட்டுக்கு வந்து நான் உறவுகளை வர சொல்றேன், கண்டிப்பா வந்து பேசுவாங்க. நாளைக்கு உண்டான வேலையை நீங்க யாருமே இங்க இருக்கிறீங்க, நான் எதுவும் வரல, நாங்க உண்டான வேலையை நாங்க பண்ணுவோம். உங்க வேலைகளை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டோம். இங்க வாங்க, இங்க வாங்க, குவார்டர் பிரியாணி தரோம், துணி தரோம், அதெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். உங்க பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு நான் பார்த்துருவோம். எங்க பண்ணணுமோ அது பேசி உங்களுக்கு தண்ணீரும் இந்த குப்பையும் இங்கே வந்து எடுக்கிற அளவுக்கு நான் பண்ணி விட்டுருவேன். இல்லைன்னா பெரிய போராட்டங்க, 500 பேர் தூக்கி அங்கே நிப்பாட்டிட்டு சுத்தமாக கார்னர் ரோட்டில் உக்காஞ்சிருவோம். கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் பெரிய போராட்டத்தை பண்ணிடலாம். அதனால் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை தீர்க்கலைன்னா அது சரி வராது. எல்லாருக்குமே அது சமமாக நடக்கணும். சரியா?
சரி.
வணக்கம். நாம் தமிழர்.